வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா அடுத்த ஆட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. பார்வதியும் விஜயாவும் பேசிட்டு இருக்க அங்க சிந்தாமணி வர்றாங்க. அவங்க ஏகப்பட்ட ஐடியாஸ் கொடுக்குறாங்க. அதை கேட்குற விஜயா, பாத்தியா பார்வதி, சிந்தாமணி எவ்வளோ அனுபவசாலின்னு இதுல இருந்தே தெரியுது. அதனால சும்மாலாம் ஆரம்பிக்க கூடாது, அதுக்கான நோட்டீஸ் விளம்பரம் எல்லாம் பண்றோங்கிறாங்க விஜயா. அப்போ மாஸ்டர், நான் ஒரு போட்டோகிராஃபரை ஏற்பாடு பண்ணிடுறேன். நீங்க யோகா ட்ரெஸ்ல பல பல ஆசனங்களை வளைச்சு வளைச்சு போஸ் கொடுங்க, அந்த போட்டோஸையே நம்ம நோட்டீஸ்ல போட்டுடலாம் அப்படின்னு விஜயாவை உசுப்பேத்தி விடுறாங்க. அதுக்கு எதுக்கு வெளியில இருந்து போட்டோகிராஃபர் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு? அதுதான் என் கடைசி மருமக இருக்காளே ஸ்ருதி, அவ நல்லா போட்டோ எடுப்பா, அவளுக்கு அது மட்டும்தான் உருப்படியா வரும், போட்டோ எடுத்துக்கிட்டே சுத்திக்கிட்டே இருப்பா, நான் அவளை வச்சே எடுத்துக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்போ நல்லதா போச்சு மாஸ்டர், நீங்க போட்டோ மட்டும் எடுத்து எனக்கு அனுப்புங்க, எனக்கு இந்த நோட்டீஸ் அடிக்கிறவங்களெல்லாம் நல்லா தெரியும், நான் நோட்டீஸ் அடிச்சிடுறேன், அப்புறம் நம்ம 3 பேருமா சேர்ந்து ஒவ்வொரு வீடா போய் நோட்டீஸ் கொடுத்து ஆள் சேர்க்கலாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, விஜயாவோட சிரிப்பு காதுல இருந்து காது வரைக்கும் போகுது. அட, நமக்கும் நல்ல பொழுதுபோக்கா என்டர்டெயின்மெண்டா இருக்குமேன்னு பார்வதியும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சிரிங்கடி, 2 பேரும் சிரிங்க, உங்களை எப்படி வச்சு செய்யறேன் பாருங்கன்னு சிந்தாமணியும் சிரிக்கிறாங்க. கார் ஷெட்ல தினேஷ், கார்த்திக், செல்வம் அப்புறம் இன்னொருத்தருன்னு 4 பேர் பேசிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே செல்வம், உன் மச்சான் உன்னை விட கெட்டிக்காரரா இருக்காரேன்னு சொல்ல, அதனாலதான் ஃபாரின்ல போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கார்த்திக்கும் தினேஷும் மாறி மாறி பேசிட்டு இருக்க, அண்ணே நீங்களும் குவைத்துக்கு வர்றீங்களாண்ணே, நான் திரும்பி போகும்போது கம்பெனியில பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு செல்வத்தோட மச்சான் சொல்ல, உடனே கார்த்திக் ரொம்ப தேங்க்ஸ்பா, உனக்கு நல்ல மச்சான் கிடைச்சிருக்காருங்கிறாரு செல்வத்துக்கிட்ட. என் அப்பா சொல்லுவாரு, முத்து குளிக்க கடல்ல இறங்கினாலும் உடம்புல கட்டி இருக்க கயிறை மச்சான் கையில தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அக்கா புருஷனாச்சேன்னு அவர் தான் கெட்டியா புடிச்சிருப்பாராம் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, டேய் விட்டா என்னைய கடல்ல இறக்கிடுவீங்க போல இருக்கு அப்படின்னு செல்வம் சொல்ல, அடுத்தவங்க எல்லாரும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவோட கார் வருது. முத்து காரை நிறுத்த அப்படியே 4 பேரும் வர்றாங்க. என்னடா யாரும் சவாரிக்கு போகாம இங்க நின்று அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, டேய் என் மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்கான்டா, என் கல்யாணத்துல பாத்திருப்பியே ராஜேஷ் அப்படின்னு ஞாபகப்படுத்துறாரு செல்வம். ஆ, குவைத்துல வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னேன்ல அப்படின்னு கேக்குற முத்து எப்படி இருக்கீங்கன்னு அந்த மச்சானுக்கு ஷேக்கன் கொடுக்குறாரு. நல்லா இருக்கேன்னு அப்படின்னு அவர் சொல்ல, டேய் இது முத்து தெரியுமில்ல அப்படின்னு செல்வம் கேட்க, எப்படி மாமா தெரியாம இருக்கும், அண்ணே எப்போ போன் பண்ணாலும் உங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பாரு, இப்படி ஒரு ஃப்ரெண்டு யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு ராஜேஷ் மச்சான் சொல்ல, இவன் இப்படிதான் எப்ப பார்த்தாலும் யார்கிட்ட பார்த்தாலும் என்னை புகழ்ந்துகிட்டே தான் இருப்பான். சரி நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு முத்து கேட்க, நல்லா இருக்கேன்னு, வேலையெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ராஜேஷ் சொல்ல, 2 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கா முத்து, சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னு செல்வம் சொல்ல, வெளிநாட்டுல வாழ்றவங்கெல்லாம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சொந்தக்காரங்க முகத்தையே பார்க்க முடியுதுல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அதான் வீடியோ கால் இருக்குல்லன்னு அவசரமா சொல்றாரு கார்த்திக். கடுப்பாகிற முத்து, போடாங்க, ஏண்டா வெளிநாட்டுல ஒரு அப்பா இருந்தாருன்னா வீடியோ கால்லையேவாடா குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு இருக்க முடியும்? இப்பெல்லாம் வீடியோ கால்ல பேசுற அளவுக்கு கூட ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் நேர்ல பார்த்து பேசிக்கிறது இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப இவன் நேர்ல எல்லாரையும் பார்க்கணும்னு வந்திருக்கான், நான் தான் கூட்டிகிட்டு போகணும். ஒரு வாரத்துக்கு நான் கார் எடுக்க மாட்டேன், நீ வந்ததும் சொல்லிட்டு போலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாருக்காவது ஓட்டுறதுக்கு கார் வேணும்னா என்னோட கார் எடுத்துக்க சொல்லு அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்கல்ல, கார் வேணா எடுத்துட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு முத்து கேட்க, டேய் அதெல்லாம் நான் பைக்லயே போயிருவேண்டா, நீ யாராச்சும் கார் கேட்டா சொல்லுங்கிறாரு செல்வம். ஆ சரிடா நான் சொல்றேன்டான்னு முத்து சொல்ல, சரிடா நான் வரேன்டா அப்படின்னு செல்வம் போய் பைக் எடுக்க, வரேனே அப்படின்னு முத்துக்கிட்டையும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாரு ராஜேஷ் மச்சான். செல்வம் வண்டி எடுக்க, டேய் செலவுக்கு எதுவும் காசு வேணுமான்னு முத்து கேட்க, இல்ல இல்லடா முத்து அதெல்லாம் இருக்கு, நாங்கள் வர்றோம் அப்படின்னு வண்டியை கிளப்ப, சரி சரிடா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு முத்து அங்கே இருக்க சிமெண்ட் பெஞ்சில் உட்கார, முத்து இதே மாதிரி ஓ மச்சானையும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பிட்டா என்னன்னு பக்கத்தில் வந்து கார்த்திக் கேட்குறாரு. யாரடா சத்யாவையா? போடா, என் அத்தையெல்லாம் அவனை ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க மாட்டாங்கடா. எங்கேயோ போய் இருந்து அவன் எதுக்குடா கஷ்டப்படணும்? அவன் இப்பவே நல்ல வேலையில தான்டா இருக்கான், பெரிய தொழிலதிபரா வரணும்னு ஆசைப்படுறான், கண்டிப்பா ஒரு நாள் வருவான் பாரு அப்படின்னு முத்து சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, அதுவும் சரிதான் அப்படின்னு தினேஷும் கார்த்திக்கும் சிரிச்சிட்டு இருக்க, அங்க மீனா வர்றாங்க. முத்து கார் ஓனரம்மா வர்றாங்க பாரு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஏன் காருக்கும் அவங்க தான்டா ஓனரம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்துவும் அங்க வர்றாரு. ஹலோ ஹலோ ஹலோ, இங்கெல்லாம் நோ பார்க்கிங்க, வண்டி நிறுத்தக்கூடாதுங்க அப்படின்னு முத்து கலாய்ச்சிட்டு இருக்க, என் புருஷன் காரையே இங்கே தான் விடுறாரு, ஏன் வண்டியை விடக்கூடாதா அப்படின்னு மீனா கேட்க, பின்னாடி ஒரு ஆட்டோல இருந்து மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் வர்றாங்க. என்ன ஒரு படையே கிளம்பி வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா, கார் டெக்கரேஷனா அப்படின்னு முத்து கேட்க, டெக்கரேஷன்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கம்ப்ளைண்ட்டுங்கிறாங்க மீனா. ஐயையோ கம்ப்ளைண்ட் பண்ண இங்கே போலீஸ் ஸ்டேஷன் இல்லையே அப்படின்னு முத்து இன்னும் விளையாடிட்டு இருக்க, போலீஸ் ஸ்டேஷன் அளவுக்கு போயிடக்கூடாதுன்னு தான் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு மீனா சீரியஸா சொல்ல, அப்படி என்ன ஆச்சு, யார் மேல கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு முத்து கேட்க, நம்ம வீட்டில் இருக்கிறவர் மேலதாங்கிறாங்க மீனா. உடனே முத்து ரொம்பவே சீரியஸ் ஆகி, நம்ம வீட்லையா, யாரு, என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் உங்க அண்ணன் தான் அப்படின்னு மீனா சொல்ல, மனோஜா புதுசா ஏதாவது ஏழரை கூட்டிட்டானா, என்ன பண்ணுனா அவன் முத்து கேக்குறாரு. உங்க அண்ணன் கடையில இவங்க 2 பேரும் சீட்டு கட்டி இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்லும் போதே, சீட்டு கட்டுறதுக்கு அவன் என்ன நகை கடையா வச்சிருக்கிறான் அப்படின்னு முத்து புரியாம கேட்க, ஏங்க அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்காங்களாம், மாசம் மாசம் காசை கட்டி பொருள் வாங்குற மாதிரி. அக்கா எவ்வளோக்கா கட்டியிருக்கீங்க அப்படின்னு மீனா திரும்பி கேட்க, நான் 15,000 கட்டியிருக்கேன் மீனான்னு அமுதாக்காவும், இன்னொருத்தங்க நான் 10,000 வரலும் கட்டியிருக்கேன் மீனான்னு சொல்றாங்க. அவங்கிட்ட போய் எதுக்கு பணத்தை கட்டினீங்கன்னு முத்து கேட்க, இப்படி சீட்டு கட்டி பணம் கட்டிட்டு இருந்தோம்னா பொருள் வாங்கும்போது விலை கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு அப்படின்னு அமுதா சொல்ல, ஓ இப்படி வேற ஒரு பிஸ்னஸ் இருக்கா, பார்லர் அம்மாவோட ஐடியாவாக தான் இருக்கும். சரி பணம் கட்டினதுல என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு முத்து. ஏங்க இந்த அக்காவோட பையனுக்கு விளையாடும் போது அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, முத்து உடனே பதறி போய், ஐயோ பையன் இப்ப எப்படிக்கா இருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. காலில் சரியான அடி தம்பி, இப்ப பரவாயில்ல, டாக்டர் ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த அக்கா சொல்ல, இவங்களுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குங்க, இவங்க ரெண்டு பேரும் உங்க அண்ணன் கடைக்கு போய் சீட்டு காசை வாங்கி செலவு பண்ணலான்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டு தானே, பொருள் எப்பன்னா வாங்கிக்கலாம், பையன் தானே முக்கியம், பணத்தை வாங்கிடுங்கிறாரு முத்துவும். இவங்க போய் கேட்டிருக்காங்கங்க, கடையில பணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்னது கொடுக்க முடியாதுன்னானா அப்படின்னு முத்து கொஞ்சம் கோவமாயி கேட்க, ஆமா பொருளுக்கு தானே பணத்தை கட்டி இருக்கீங்க, சீட்டு பணம் முழுசா கட்டிட்டு பொருளை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, எவ்வளவு பணம் கட்டியிருக்காங்களோ அதுக்கான பொருளை வாங்கிட்டு வெளியில வித்துற வேண்டியதானேன்னு கார்த்திக் ஐடியா கொடுக்குறாரு. உடனே அமுதா, அப்படியும் கேட்டோம், ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டணும்னு எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோடு சொல்றாங்க. ஏங்க இதெல்லாம் அநியாயமா இல்லைங்களாங்க? இவங்க கட்டின பணத்தை தானே போய் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்தா என்ன, அதுவும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தானே கேட்டிருக்காங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா கேட்க, அவனுக்கு பணத்தை அடுத்தவங்க கிட்ட இருந்து எடுக்க மட்டும்தானே தெரியும், திரும்ப கொடுக்கணும்னா அவன் மூக்கால அழுவான், அவன் கடையில போய் நீங்க பணத்தை கட்டுனீங்க பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல, அமுதாவும் அவங்க கூட வந்திருக்க அந்த லேடியும் பரிதாபமா நிக்கிறாங்க. நான் ரோஹிணி கிட்ட பேசலான்னு தான் பார்த்தேன், ஆனா அவங்க ஏற்கனவே நம்ம மேல கோவத்துல இருக்காங்க, கண்டிப்பா நான் பேசினா ஒத்துக்க மாட்டாங்க, நீங்களே உங்க அண்ணன் கிட்ட வந்து பேசுங்க வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, முத்து கொஞ்சம் இல்ல ரொம்பவே தயங்குறாரு. அடுத்தவங்க கஷ்டம் அவங்களுக்கு என்னைக்கு மீனா புரிஞ்சிருக்குது அப்படிங்கிற முத்து, ஏங்கா அவன் தான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னானான்னு கேக்குறாரு. இல்ல தம்பி, நாங்க அங்க போகும்போது ராஜான்னு ஒரு ஆள் இருந்தான், அவன் தான் சொன்னான், ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறான் தம்பி அப்படின்னு அந்த அக்கா சொல்ல, முத்துவுக்கு சுறுசுறுன்னு ஏறுது. பணம் கட்ட வக்கில்லன்னா எதுக்கு சீட்டெல்லாம் சேர்றீங்கன்னு கண்ணா பின்னான்னு பேசுறான்னு அமுதாவும் சொல்றாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு அங்க எவனுக்கு திமிர் இருக்குது? அந்த கடையே எங்க அப்பா காசுல தான் ஆரம்பிச்சது, அது எப்படி அவன் பணத்தை கொடுக்காம இருக்கான்னு நானும் பாக்குறேன், நீங்க வாங்கக்கா அப்படின்னு முத்து மீனாவோட வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. மீனாவும் பின்னாடி ஏறிக்க அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோல ஃபாலோ பண்றாங்க.
வரோன்னு கார்த்திகிட்டையும் தினேஷ்கிட்டையும் சொல்லிட்டு மீனாவும் கிளம்பிடுறாங்க. விஜயா அசல் சந்திரமுகியா மாறி வந்து நிக்க, சாரி யோகா மாஸ்டரா மாறி வந்து நிக்க அண்ணாமலை ஆ அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு. என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க இந்த ட்ரெஸ் புதுசுதான் அப்படின்னு விஜயாவும் சொல்ல, இல்ல நீ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறது புதுசா இருக்கே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதெல்லாம் ஒரு காரணமாதான் அப்படின்னு விஜயா சொல்ல, அதான் அது என்ன காரணங்கிறாரு அண்ணாமலை. அது நடக்கும் போது உங்களுக்கு தெரியும், புதுசா ஒரு புரட்சி பண்ண போறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, புரட்சியான மிரட்சி ஆகுறாரு அண்ணாமலை. இந்த ஊர் முழுக்க என் பேரு புகழ் எல்லாம் பரவ போகுது. இது வரைக்கும் எல்லார்கிட்டையும் என் பொண்டாட்டி விஜயான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயா கேட்க, ஆமா அப்படின்னு அண்ணாமலை ஆமோதிக்க, இதுக்கப்புறம் விஜயாவோட புருஷன் நான் தானு எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்ல போறீங்க அப்படின்னு விஜயா சொல்ல, அதுல எனக்கு பெருமையா? அப்படியே சொன்னாலும் எல்லாரும் என்னை பாவமாக தான் பார்க்க போறாங்க அப்படின்னு அண்ணாமலை செம பல்பு கொடுக்க விஜயா ஜாலியா சிரிக்கிறாங்க. பேசுங்க பேசுங்க, சீக்கிரமே நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாருங்க அப்படின்னு விஜயா ரொம்ப சவடாலாம் சொல்ல, என்ன வேணும்னாலும் பண்ணு, ஆனா புது வில்லங்கத்தை இழுத்துக்கிட்டு வந்துடாத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஒரு வில்லங்கமும் வராது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்ருதி ரூம்ல இருந்து வர்றாங்க. இந்த தடவை எல்லாம் தெளிவா பண்ண போறேன் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்கள பார்த்து பிரமிச்சு போற ஸ்ருதி, ஆன்ட்டி அர்ஷு சூப்பரா இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, நைஸ் காஸ்டியூம் அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. ஆ அப்படின்னு ஸ்ருதி தலையாட்ட, வா அப்படின்னு ஸ்ருதியோட கையை பிடிச்சி விஜயா கூட்டிட்டு போறாங்க. அட அப்படின்னு ஸ்ருதியை சிரிச்சிட்டே போக, ஐயோ இப்ப புதுசா இவ என்ன பிரச்சனையை கொண்டு வர போறாளோ தெரியலையேன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்காரு அண்ணாமலை. அவங்க பால்கனிக்கு கூட்டிட்டு வர, என்ன விஷயம் ஆண்டி சீக்கிரட்டா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இந்த ட்ரெஸ்ல என்ன கொஞ்சம் போட்டோ எடுக்கிறியா அப்படின்னு விஜயா கேட்க, போட்டோவா எதுக்குன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அதான் நான் டான்ஸ் கிளாஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேனே, புதுசா யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்ல, ஓ உங்களுக்கு யோகாலாம் தெரியுமான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. நான் சின்ன வயசுலயே கத்துக்கிட்டேன், இப்ப அடுத்தவங்களுக்கும் கத்து கொடுக்கலான்னு இருக்கேன்னு விஜயா சொல்ல, கங்க்ராட்ஸ் ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி பாராட்ட விஜயாவோட சந்தோஷம் அளவில்லாம விரியுது. இப்பெல்லாம் யோகா கிளாஸ்க்கு தான் நிறைய பேர் போறாங்க. மெடிடேஷனும் மெடிசன் மாதிரி தான். ஏன்னா எல்லாருக்கும் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. யோகா பண்ணினா பாடியும் ஃபிட்டா இருக்கும், மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆ ஆமா ஆமா, என் அப்பா யோகாலாம் பண்ணினதுனால தான் ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாரு, ஆனா 58 வயசுல எல்லாம் இறந்துட்டாரு அப்படின்னு விஜயா சொல்ல, அதான் அது எப்படி ஆண்டின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. விதி முடிஞ்சிருச்சுன்னா யோகாவால கூட காப்பாத்த முடியாதுமா அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதி ஏதோ பயங்கரமான ஜோக்க கேட்ட மாதிரி விழுந்து விழுந்து சிரிக்க விஜயாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
எதுக்கு சிரிக்கிறா இவ அப்படின்னு அவங்க மைண்ட் வாய்ஸ்லயே குழம்பிக்கிறாங்க. சரி ஆண்டி, போட்டோ எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆ ஆமாம்மா, கிளாஸ் ஆரம்பிக்க போஸ்டர்லாம் ரெடி பண்ணணும், வீட்டில் இன்னும் யார்கிட்டையும் சொல்லலை, ஆனா நீ தானே போட்டோ எடுக்கிற, அதனால உன்கிட்ட மட்டும் சொன்னேன், நீ யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு விஜயா கேட்டுக்க, சரி ஆண்டி வாங்க போட்டோ எடுக்க போலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு வர்றாங்க. அப்புறம் யோகா மேட் எடுத்துட்டு ஹாலுக்குள்ள வந்து விஜயா ஒரு காலை பின்னாடி வச்சு ஒரு காலை முன்னாடி வச்சு கையை மேல தூக்கி அப்படியே வில்லு மாதிரி வளைஞ்சிட்டு இருக்க அதை ஸ்ருதி போட்டோ எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஆண்டி, இப்ப நெக்ஸ்ட்னு சொல்ல, நெக்ஸ்டா அப்படிங்கிற விஜயா ஒரு பக்கமே தலையையும் கையையும் சாச்சிட்டு மொத்தமா வளைஞ்சு நிக்க ஸ்ருதி போட்டோ எடுக்க அண்ணாமலை ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. ஆ நெக்ஸ்ட்னு ஸ்ருதி சொல்ல, ஆ நீ இந்த பக்கம் வா அப்படிங்கிற விஜயா ஒத்த காலை தரையில ஊனி இன்னொரு காலை மேல தூக்கி கையை முன்பக்கமா அது பக்கத்துல முகத்தையும் கொண்டு வர்றாங்க. நிஜமாவே செம்மங்க. போட்டோ எடுக்கிற ஸ்ருதி, ஆன்ட்டி சூப்பரா இருக்கு, இருங்க இருங்க அப்படின்னு சொல்ல நேரா நிக்கிற விஜயா, ஆ நல்லா வந்திருக்கான்னு கேக்குறாங்க. ஆ ஆண்டி அப்படியே இந்த பக்கமான்னு சொல்ல அதே போஸ சைடு ஆங்கிள் கொடுக்குறாங்க விஜயா. அடுத்து சூரிய நமஸ்காரம் போஸ். ஸ்ருதி சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துட்டு இருந்தாலும் இந்த பக்கம் இந்த பக்கம்னு விஜயா அவங்கள கைட் பண்ணிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட்ல வசந்த முல்லை போலே வந்த சாங்கோட இதையெல்லாம் பார்த்து ரசிக்கிறதா இல்ல பயப்படுறதான்ற மனோநிலையில உட்கார்ந்துருக்காரு அண்ணாமலை. அடுத்து விஜயா மெடிடேஷன்ல உட்கார்ந்துடுறாங்க. அப்போ ரவி வீட்டுக்குள்ள வர்றாரு. யாரு, என்ன நடக்குது, நட்ட நடுகாலில் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு பாத்துக்கிட்டே மெதுவா உள்ளர வர்றாரு. பக்கத்துல வந்து விஜயாவோட முகத்தை பார்த்தவரு அப்படியே சொல்லண்டு போய் அண்ணாமலை பக்கத்துல கீழே உட்கார்ந்து, அப்பா என்னப்பா அம்மா தியானம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, அவ வாயை மூடிக்கிட்டு இருந்தா அது எனக்கு தியானம் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அம்மா சாமியார் ஆக போறீங்களா அப்படின்னு ரவி கேட்க, டேய் அப்படின்னு ரவுடி மாதிரி கத்துறாங்க விஜயா. பாத்தியா ஸ்ருதி, இதுக்கு தான் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்றதில்ல அப்படிங்கிற விஜயா ரவியை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு, என்னடா என்னைய பார்த்தா சாமியார் மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்க, இல்லம்மா ஸ்பிரிச்சுவலான லுக்கில் இருக்கீங்களே அதான் கேட்டேங்கிறாரு ரவி. டேய் இருடாங்கிற ஸ்ருதி, ஆன்ட்டி நீங்க வேற ஏதாவது போஸ் கொடுங்கிறாங்க. போஸா அப்படின்னு ரவி பார்த்துட்டு இருக்க, போட்டோ ஷூட் நடந்துட்டு இருக்குதுடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எதுக்குப்பான்னு ரவி கேக்குறாரு. ஏதோ புரட்சி பண்ண போறாளாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னம்மா பண்ண போறீங்கன்னு பயத்தோட கேக்குறாரு ரவி. ஏய் என்ன எதுக்கு நல்லா யாரும் கேள்வி கேட்க கூடாது, நேரம் வரும்போது எல்லாருக்கும் தெரியும், நீ எடுமா ஸ்ருதி அப்படின்னு விஜயா ரெண்டு காலையும் ரெண்டு பக்கமா நீட்டிட்டு ரெண்டு கையாலையும் ரைட் லெக்க புடிச்சிட்டு தலையை கொண்டு போய் நடுப்புற வச்சிருக்காங்க. பார்க்க சீல் மாதிரியே இருக்கு. அண்ணாமலையும் ரவியும் தலையை சாட்சி அதே வாட்டத்துல பாத்துட்டு இருக்காங்க. வீட்டுல இந்த காமெடி நடந்துகிட்டு இருக்க முத்து, மீனா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருன்னு 4 பேர் கடைக்குள்ள வேகமா நுழைஞ்சிட்டு இருக்காங்க. மனோஜ் ஒரு சேர்ல உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருக்க பக்கத்துல இருந்து ரோஹிணி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உள்ளர வர்ற முத்து யாருங்க அவன்னு கேட்க, அதோ அவன் தானே பெட்டியை ஒட்டிட்டு இருக்க ராஜாவை காமிக்கிறாங்க அந்த லேடி. மனோஜுக்கு ஒன்னும் புரியல, என்ன ரோகிணின்னு கேட்டுக்கிட்டே எழுந்து நிக்க போன முத்து ராஜாவோட சட்டையை கொத்தா புடிச்சு, டேய் என்னடா நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, கட்டுனவங்க வந்து பணத்தை கேட்டா திரும்ப தரமாட்டேன்னு திமிரா சொல்றியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, டே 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 டேய் எதுக்குடா அவங்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. என்ன மீனா என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இங்க வந்து ரவுடித்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ரோஹிணி கேட்க, உங்க கடையில தான் ரவுடித்தனம்லாம் நடக்குது, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுதா அப்படின்னு மீனா கேட்க, ரோஹிணி அவங்க ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. உங்க கடையில ஆஃபர் போட்டீங்கல்ல, அதுல பணம் கட்டுறவங்க தான் அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்க அதுக்கு என்ன இப்போங்கிறாங்க ரோஹிணி. அவசரமா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் தேவைப்படுது, கட்டின பணத்தை கொடுங்கன்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஆள் பணத்தை கொடுக்க முடியாதுன்னு ரொம்ப திமிரா பேசியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு எங்க ஸ்டாஃப வந்து நீங்க மிரட்டுவீங்களா அப்படின்னு ரோஹிணிய கோவமா கேக்குறாங்க. அதுக்காக மிரட்டல பார்லர் அம்மா, இவங்க கிட்ட பொருள் வாங்குறதுக்கு வக்கு இல்லைன்னா எதுக்கு பணத்தை கட்டுறீங்கன்னு நக்கலா கேட்டிருக்கிறான். ராஜான்னு பேர் வச்சா பெரிய ராஜான்னு நினைப்பாடா உனக்கு அப்படின்னு முத்து கைய ஓங்கிட்டு போக, அங்க அவரோட ஒய்ஃப் ராணி வந்து நிக்கிறாங்க. டே டே டேய் இருடா, அவன் தர முடியாதுன்னு சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? அவங்க கட்டின சீட்டு முடிஞ்சாதானே பொருளை கொடுக்க முடியும், அதுக்காக பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க மாட்டோம், அது எங்க கடையோட பாலிசி அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா ஆமா பெரிய இன்சூரன்ஸ் பாலிசி, டேய் அவங்க பையனுக்கு அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கடா அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜும் அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்காக பணம் கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அவங்க பணத்தை தானே கேக்குறாங்க அப்படின்னு முத்து கேட்க, ஆமா அதுதானே, நீ படிச்சிருந்தா தானே உனக்கு இதெல்லாம் புரியும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, போதுங்க, ஏதோ உலகத்துல இருக்க எல்லா படிப்பையும் நீங்களே படிச்சிருக்க மாதிரி அதையே பேசிக்கிட்டு இருக்கீங்க, படிக்கலனாலும் அவருக்கு எது நியாயம்னு தெரியும், முதல்ல அவங்க பணத்தை கொடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, மீனா இவங்கள மாதிரி நிறைய பேர் கடையில பணம் கட்டி இருக்காங்க, இப்ப நான் இவங்களுக்கு மட்டும் பணம் கொடுத்தா வர்றவங்கெல்லாம் பணம் வேணும் அவசரம்னு கேட்டா நாங்க எங்க போறது அப்படின்னு ரோஹிணி கேட்க, பார்லரம்மா குழந்தையோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காக தானே கேக்குறாங்க, அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது, கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்கங்க. டேய் மனோஜ், இப்ப நீ அவங்க கட்டின பணத்தை கொடு, கடை விஷயத்தெல்லாம் கணக்கு பார்க்காதங்கிறாரு முத்து. ரோஹிணி கல்லாவுல பணத்தை மட்டும் சேர்க்காதீங்க, கொஞ்சம் புண்ணியத்தையும் சேர்க்கணுங்கிறாங்க மீனா. நாங்க என்ன புண்ணியத்தையா விக்கிறோம், இது பிசினஸ், பணம்லாம் தர முடியாது அப்படின்னு பக்கா பிசினஸ் மேனா சொல்றாரு மனோஜ். டேய் அப்பா காசுல தானே நீ இந்த கடையை ஆரம்பிச்ச, இப்ப நீ தர்றியா இல்ல நான் அப்பாவுக்கு ஃபோன் போடவா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிற மனோஜ், ரோஹிணி கொடுத்துடலாம், இல்லைன்னா அப்பா கிட்ட வேற மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கிற மனோஜ். டேய் இப்ப என்ன உனக்கு பணம் தானே அப்படிங்கிற மனோஜ். எவ்வளோங்கன்னு திரும்பி கேட்கிறாரு. 15,000 கட்டியிருக்கேன் அப்படின்னு அமுதாவும் நான் 10,000 கட்டியிருக்கேன்னு அவங்க ஃப்ரெண்டும் சொல்றாங்க. ஆஃப்டர் ஆல் 25,000 இதுக்கு போய் இவனை கூட்டிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மனோஜ். தள்ளு ரோகிணி அப்படின்னு அங்கிருந்து போக பின்னாடியே ரோகிணியும் போறாங்க. கல்லா கிட்ட போறவர் அதுல இருக்க பணத்தை எடுத்து பார்த்துட்டு காலையில இருந்து 2 பொருள் தான் வித்துருக்கு, அதுவும் கார்டில் பே பண்ணாங்க, இதுல என்ன ஒரு 3000 4000 தான் இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதான் மனோஜ் சொல்றேன், வேற எந்த பணத்தை நாம கொடுக்கறது அப்படின்னு ரோஹிணி கேட்க, அந்த லாக்கர்ல இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்துடு, போய் பணத்தை எடுங்கிறாரு மனோஜ். ரோஹிணிக்கு பயங்கரமா திக்குன்னு இருக்கு. ஐயோ நாம தான் அந்த பணத்தை எடுத்துட்டோமே அப்படின்னு அவங்க யோசனையா நிக்க மனோஜ் வெளியே வர்றாரு. ரோஹிணி தடுத்து நிறுத்த, என்ன ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்க, போய் எடுத்துட்டு வாங்குறாரு மனோஜ். இல்ல மனோஜ், நாம அதை பேங்க்ல கட்டுறதுக்காக வச்சிருக்கோம், நான் அவங்க கிட்ட பேசி சமாளிக்கிறேன், நீ வா அப்படின்னு படுதைரியமா சொல்லிட்டு போறாங்க ரோஹிணி. அங்க வர்ற ரோஹிணி, இங்க பாருங்க இப்ப கேஷ் இல்ல, நீங்க ஒண்ணு செய்யுங்க, பேசாம நாளைக்கு வாங்க, நான் பணத்தை ரெடி பண்ணி வைக்கிறேங்கிறாங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி நாளைக்கு வாங்கன்னு சொல்றீங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு பணத்தை கட்டணும், இவர் தானே சொன்னாரு ஆஃப்டர் ஆல் 25,000 தானேன்னு, அதுக்கு ஏன் நாளைக்கு வர சொல்றீங்க, இப்பவே கொடுங்கிறாங்க மீனா. ரோஹிணி இவங்க கிட்ட எதுக்கு பேச்சு, நான் உள்ளர போய் லாக்கர்ல பணத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு மனோஜ் அங்க இருந்து கடகடன்னு போயிட ரோஹிணி தவிப்பா நாலேட்டு பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க. ஆனாலும் திருட்டு ரோஹிணிக்கு அசாத்திய தைரியம் தான் போங்க. மனோஜ் வர்றவரு நம்பர் லாக்க போட்டுட்டு சேஃபா திறக்க ஒன்னும் தெரியல. அப்புறம் குனிஞ்சு பாக்குறாரு. அங்க பார்த்தா பேங்கோட பாஸ்புக், அப்புறம் இன்னொரு நோட்டு, செக் புக் அவ்வளவுதான் இருக்கு. ஆ என்ன பணத்தை காணோம், ரோஹிணி ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கத்திக்கிட்டு வர அங்க இருக்க எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. ரோஹிணி லாக்கர்ல இருந்த பணத்தை காணோம் அப்படின்னு மனோஜ் பதற, என்ன மனோஜ் சொல்ற, நல்லா பாத்தியா, அதுல தானே நாம வச்சோம், 3 லட்சம் ரூபாய் அதுலதான் இருக்கும், போய் பாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நல்லா பாத்துட்டேன் அதுல இல்ல அப்படின்னு மனோஜ் ரொம்பவே பதட்டப்பட, லாக்கர்ல தானே இருந்துச்சு, எங்க போச்சு அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி, அப்ப பணம் திருடு போயிருச்சா அப்படின்னு பதட்டமா கேக்குற மாதிரி நடிக்கிறாங்க. அது எப்படி நீயும் நானும் தானே அந்த லாக்கரை ஓபன் பண்றோம் அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க, இதெல்லாம் திக்குன்னு கேட்டுட்டு இருந்தாங்க மீனாவும் முத்துவும். என்னங்க பணத்தை காணோன்னு சொல்றாங்க அப்படின்னு மீனா சொல்ல, டேய் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, என்னடா பணத்தை கொடுக்காம இருக்கிறதுக்காக நீ ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்காத, அது எப்படிடா லாக்கர்ல வச்ச பணம் 3 லட்சம் ரூபாய் காணா போகும் அப்படின்னு முத்து கேட்க, டேய் முத்து நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா, லாக்கர்ல வச்ச பணத்தை காணோமேன்னு நானே ஷாக்ல இருக்கேன். எப்படி ரோஹிணி யாரு எடுத்திருப்பா, லாக்கரை உடைச்ச மாதிரி இல்ல பாக்கங்கிறாரு மனோஜ். நாம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க தங்கறது இவங்க 2 பேரும் தான் அப்படின்னு ரோஹிணி ஆரம்பிக்க, ஐயையோன்னு பதறி போய் பாக்குறாங்க ராஜாவும் ராணியும். சூப்பர், அவங்க இவங்களுக்கு ஏதாவது ஆப்பு வைப்பாங்களோன்னு நாம எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ரோகிணி அவங்க ரெண்டு பேரையும் பலிகடா ஆக்க பாக்குறாங்க. இதை கேட்ட மனோஜ், நைட்ல நீங்க ரெண்டு பேரும் தானே இங்க தங்குறீங்க, லாக்கர்ல இருந்த பணம் எங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, அண்ணே எங்களை சந்தேகப்படுறீங்களான்னு ராஜா கேக்குறாரு. அண்ணே எங்களை திருடங்கன்னு சொல்றீங்களா அப்படின்னு ராணியும் பதறி போய் கேட்க, வேற யாரு திருடி இருக்க முடியும், நீங்க ரெண்டு பேரும் தான் நைட்ல இங்க தங்குறீங்க, இங்கதான் சாவியும் இருக்கு, அப்ப நீங்க தானே எடுத்திருக்கணும் அப்படின்னு ரோகிணி மொத்த பழியையும் சுத்தமா அவங்க மேலேயே போட்டுடுறாங்க. பாவம் ரெண்டு பேரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. கரெக்ட் ரோகிணி, இங்கேயே இவங்க தங்கிக்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு டவுட் இருந்துச்சு, இதுக்கு தான் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மனோஜ், டேய் பணம் எங்கன்னு அந்த பையன்கிட்ட கேக்குறாரு. உண்மையிலேயே ரெண்டு பேரையும் பார்க்க ரொம்ப பாவமா இருக்குது. ஐயோ என்னன்னே நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, நாங்க திருடுறவங்களே இல்லன்னே அப்படின்னு ராணி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. சும்மா இந்த மாதிரி அழுது டிராமா பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் நான் போலீஸை கூப்பிட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணிக்கு சுரீர்னு இருக்குது. அண்ணே நாங்க திருடலண்ணே, எங்களை நம்புங்க அண்ணே, நாங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இல்லண்ணே, எங்க வயிற்று பொழப்புக்காக தான் நாங்க இங்க வேலைக்கு வந்து சேர்ந்தோம் அப்படின்னு ராணி சொல்ல ராஜா அப்படியே அதிர்ச்சியோட நின்னுட்டு இருக்காரு. டேய் சும்மா ஏன்டா வேலை செய்யறவங்க மேல பழிய போட்டுட்டு இருக்கிற, அதான் கடையில சிசிடிவி இருக்குல்ல, அதுல போய் பாரு, யார் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிட போகுதுங்கிறாரு முத்து. கரெக்ட், இப்ப மாட்டுவாங்க பாரு அப்படின்னு மனோஜ் போக கூடவே முத்துவும் போறாரு. நல்ல வேலை சிசிடிவி அப்பவே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிற ரோஹிணியும் அவங்க பின்னாடி போக அதுங்க ரெண்டும் பாவம் இன்னும் அதிர்ச்சியில தான் நிக்குதுங்க. முத்து, மீனா, மனோஜ், ரோஹிணின்னு நாலு பேரும் கல்லாவை சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. மனோஜ் குனிஞ்சு குனிஞ்சு தேடிட்டு இருக்காரு. டேய் என்னடான்னு கேட்க தலையை பிச்சுக்கிட்டு எதுவுமே ரெக்கார்ட் ஆகல அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற மனோஜ், எதுவுமே ரெக்கார்ட் ஆகலையா அப்படின்னு ரோஹிணி அதிர்ச்சியா கேக்குறாங்க. ஆமா ரோஹிணி, சும்மா வீடியோ மட்டும்தான் பார்க்க முடியுது, எதுவுமே ரெக்கார்ட் ஆகாம இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி அங்கிருந்து வேகமா இவங்க கிட்ட வர மத்த மூணு பேருமே பின்னாடி வர்றாங்க. ஏய் அப்ப நீங்க தானே இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க, சொல்லுங்க, சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு நீங்க தானே பணத்தை எடுத்தீங்க, எத்தனை நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு யோகிய சிகாமணி ரோஹிணி கத்த, மேடம் அதெல்லாம் எப்படி ஆஃப் பண்ணணும்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ராஜா சொல்ல, அக்கா சத்தியமா நாங்க திருடலக்கா, எங்களை நம்புங்கக்கா, அக்கா பிளீஸ்க்கா எங்களை நம்புங்கக்கா, அதெல்லாம் எடுக்க மாட்டோம்க்கான்னு ராணி ரோஹிணியோட கையை பிடிச்சி கெஞ்ச கையை வெடுக்குன்னு உதறி விட்டு எடு அப்படின்னு முறைச்சிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. ஏய் இங்கேயே தங்குறாங்கிற, பணம் எடுத்தா மாட்டிக்குவோன்னு அவங்களுக்கு தெரியாதா? உன் லாக்கர்ல இருந்து பணம் காணாம போயிருக்குது, நீ தான் எடுத்திருந்திருப்ப, நல்லா யோசிச்சு பாரு, ஒண்ணு தெரிஞ்சு எடுத்திருந்திருப்ப, இல்ல எடுத்துட்டு மறந்திருப்ப அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அன்னைக்கு கலெக்ஷனை வாங்கி நான் தாண்டா லாக்கர்ல வச்சேன், அதை நான் ஓப்பனே பண்ணல, இவங்க தான் திருடி இருக்காங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவங்க பணத்தை திருடி இருந்தா இங்கே இருந்து எதுக்கு வேலை பார்க்க போறாங்க, எங்கேயாவது ஓடி போயிருப்பாங்கல்ல அப்படின்னு மீனா சொல்ல, மீனா டவுட் வரும், ஒரு 2 நாள் இருந்துட்டு போலான்னு கூட நினைச்சிருக்கலாம்ல அப்படின்னு ரோகிணி சொல்ல, சரி எதுக்கு நாமளா பேசிக்கிட்டு போலீஸ கூப்பிடுவோம், அவங்க வந்து தெளிவா விசாரிப்பாங்க அப்படின்னு முத்து போன் எடுக்க ஆமான்னு தலையாட்டுறாங்க மீனா. ரோஹிணிக்கு முகம் பேயறிஞ்ச மாதிரி இருக்கு. அண்ணே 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 வேண்டாண்ணே வேண்டாண்ணே, நாங்கெல்லாம் ஏழைங்க, போலீஸ் வந்தா முதல்ல எங்களை தான் சந்தேகப்படுவாங்க, நாங்க எடுக்கலன்னு எங்களை நம்புங்கன்னு கெஞ்சுறாரு ராஜா. மனோஜ், போலீஸ் எல்லாம் வேண்டாம், போலீஸ் வந்தா தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும், இப்பதான் நம்ம ஷோரூம் பிசினஸ் பிக்கப் ஆயிருக்கு, நம்ம பிசினஸ் கெடுக்கணும்னு தான் முத்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு திருட்டு நாய் ரோஹிணி சொல்றாங்க. ஏங்க எங்களுக்கு என்ன இதுதான் வேலையா? அவரு உங்களுக்காக தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க சும்மா இருங்க, உங்களையே இப்படி சொல்றாங்க அப்படின்னு மீனா கேட்க, பார்லரம்மா என்னை எதுலயாவது கோத்து விடணும்னு தான் பாத்துட்டு இருக்கிற நீயே, டேய் நீங்க என்னமா பண்ணுங்கடா, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கடா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் பணத்தை காணோன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அது உன் சொந்த பிரச்சனைடா, பணத்தை கட்டினவங்களுக்கு பணத்தை திருப்ப கொடுக்கணும்ல அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க, டேய் நீங்க 2 பேர் தான் பணத்தை எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரேன், பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, இல்லைன்னா அப்புறம் போலீஸ் கிட்ட சொல்லிடுவேன், பாத்துக்கங்க, அவங்க விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாங்கன்னா எல்லா உண்மையும் வெளியில வந்துடும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, முதல்ல நீங்க 2 பேரும் வெளியில போங்க, இவரு சொன்ன மாதிரி ஒரு வாரத்துல பணத்தை வந்து திருப்பி கொடுங்க, உங்க 2 பேரோட ஐடி ப்ரூஃபும் இங்கதான் இருக்கு, நீங்க எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா தேடி வந்து புடிச்சிருவாங்கன்னு மிரட்டுறாங்க ரோஹிணி. ஞாபகம் வச்சுக்கோங்கிறாங்க. செம்ம ஐடியாங்க, பணத்தையும் இவங்களே திருடிட்டு ஒரு வாரம் டைம் கொடுத்தா அவங்க போலீஸுக்கு பயந்து எப்படியாவது பணத்தை கொண்டு வந்துருவாங்கன்னு செம்மையா கணக்கு போடுறாங்க ரோஹிணி. அக்கா அக்கா எங்களை நம்புங்க அக்கா, நாங்க அப்படியெல்லாம் இல்லக்கா அப்படின்னு ராணி கெஞ்சிட்டு இருக்க, போங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு ரோஹிணி கத்த, அக்கா அக்கா இல்லக்கா கேளுங்கக்கா அப்படின்னு ராணி கெஞ்சிட்டு இருக்க, போங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு ரோஹிணி பலார்னு அறைய ராணி தடுமாறி விழ போக அவங்கள ஓடி போய் பிடிக்கிறாரு ராஜா. 2 பேரும் ரொம்பவே சங்கடத்தோட திரும்ப திரும்ப பாத்துக்கிட்டே போறாங்க. டேய் இவங்க பணத்துக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு முத்து கேட்க, நீ வேற ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் அக்கௌண்ட்ல இருந்து அப்புறம் அனுப்புறேன்டாங்கிறாரு மனோஜ். அந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம், இப்பவே நீ அனுப்பு அப்படின்னு முத்து புடிவாதமா கேட்க ஸ்டாஃப் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் என் நேரம்டா, என் கூட பிறந்தவனும் சரியில்லை, நான் வேலைக்கு வச்சவங்களும் சரியில்லை அப்படிங்கிற மனோஜ் மொபைல் எடுத்து உங்க நம்பரை சொல்லுங்கிறாரு. அவங்க 72153ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இந்த திருட்டு நாய் ரோஹிணி கொஞ்சம் தள்ளி வந்து நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்க மொபைல் நம்பரை சொல்ல மனோஜ் பணத்தை அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டேன் போதுமா அப்படின்னு முத்துக்கிட்ட காமிக்கிறாரு. செக் பண்ண சொல்ல வந்துருச்சான்னு அப்படின்னு மனோஜ் சொல்ல, வந்துருச்சாக்கா அப்படின்னு முத்து கேட்க, ஆ வந்துருச்சுப்பா அப்படின்னு அந்த லேடியும் வந்துருச்சுன்னு அமுதாவும் சொல்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ்பா தேங்க்ஸ்ன்னு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சொல்ல, என்னக்கா நீங்க அப்படிங்கிறாரு முத்து.
என்னங்கக்கா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பையனை பாருங்க போங்கங்கிறாங்க மீனா. சரி மீனா நாங்க கிளம்புறோம்னு ரெண்டு பேரும் போறாங்க. நமக்கு மட்டும் ஏன் ரோகிணி இப்படிலாம் நடக்குது, நான் யாரை நம்பினாலும் அவங்க என்னை ஏமாத்திடுறாங்க அப்படின்னு மனோஜ் ரோகிணி கிட்ட கேட்டுட்டு இருக்க அவரோட தோல்ல பட்டுன்னு ஒரு கையை வச்சு, இதுக்கு பேர் தான் கர்மாங்கிறது. அப்பாவை ஏமாத்தி பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடுனல்ல, அதுதான் உன்னை சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அப்படின்னு அழுத்து போய் நிக்கிறாரு மனோஜ். மீனா ஆல்ரெடி நாங்க பிரச்சனையில இருக்கோம், உங்க ஹஸ்பண்ட கூட்டிட்டு போங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, வாங்கங்க அப்படின்னு மீனா முத்துவோட கையை பிடிச்சிட்டு திரும்புறாங்க. ஒரேட்ட போனவர் திரும்பி வந்து, ஏண்டா தொழிலதிபரே, இதுதான் நீ தொழிலை பாத்துக்கிற லட்சணமாடா? அப்பா தான் கடையோட கணக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு, அவனே நீ வீட்டுக்கு வா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து போக ரொம்பவே பயந்து போய் பாக்குறாரு மனோஜ். அடுத்து யாருக்கு ஆப்படிக்கலான்னு அசராம நின்னுட்டு இருக்காங்க திருட்டு ரோகிணி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.